Panaiyapatti Alamelu Arunachalam மேல்நிலைப் பள்ளியில் மாபெரும் கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் பனையப்பட்டி அலமேலு அருணாச்சலம் மேல்நிலைப் பள்ளியில் ஆதிக்காலத்து அலங்கார மாளிகை மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய மாபெரும் கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை பள்ளி தலைமை ஆசிரியர், ஆதிகாலத்து அலங்கார மாளிகை உரிமையாளர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு கண்களை மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டு பயனடைந்தனர். மேலும் 50க்கும் மேற்பட்டவர்கள் மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அறுவை சிகிச்சைக்காக தேர்வு செய்யப்பட்டு அழைத்துச் செல்லப்பட்டனர்.